ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, ராஜி, மீனா, தங்கமயில் மூணு பேரும் ஷாப்பிங் போயிட்டாங்க. ஸோ கடைக்குள்ளே என்ட்ரானதுமே எல்லாரும் ஷாப்பிங் பண்ண போனாலும் நம்ம தங்கமயிலுக்கு ஐயோ இவ்வளோ பெரிய கடையாக இருக்கே, என்ன ரேட் ஆகுமோ அப்படின்ற கவலையிலே இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாண்டியனுக்கு ஷர்ட் பார்க்குறாங்க. மாமா எப்போதுமே ஒயிட் ஷர்ட் தான் போடுறாரு, அவருக்கு கலர்ஃபுல்லாக எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் ஷாப்பிங் சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இன்பிட்வீன் ஷாப்பிங்கில் மீனா வந்து செந்திலுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணால் அவர் பிக் பண்ண மாட்டார். ஸோ இவங்க ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புகிறாங்க. அவரை டென்ஷன் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே, என்னடா நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேற, வாய்ஸ் மெசேஜ் பண்ணாலும் நீ ரிப்ளை பண்ண மாட்டேற, உனக்காக தான் நான் உன் குடும்பத்தில் இருக்கிறேன், ஆனால் நீயே பேசணும் போது உன் குடும்பம் எதுக்கு, நான் வந்து உங்கள் வீட்டில் இனிமேல் வரமாட்டேன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆக்சுவலி அவர் கொஞ்சம் டென்ஷன் பண்ணலாம் அப்படின்றதுக்காக இதை பண்ணுறாங்க. பட் இது பஞ்சாயத்து ஆக போகுது. ஸோ இந்த வாய்ஸ் நோட் போட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க ஃபோனையும் சுவிச் ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க. அங்கே செந்தில் என்ன பண்ணுறாருன்னா, சரி வாய்ஸ் நோட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்ஃபோன் போட்டு கேட்குறாரு. கேட்டால் இப்படி நான் வீட்டுக்கு வர மாட்டேன், எங்கேயோ போகிறேன் அப்படின்றாங்க. ஸோ இந்த டென்ஷனில் நிற்கிறார். அவ ஏன் இப்படி சொல்கிறா, என்ன பண்ணியிருப்பா அப்படின்ற டென்ஷனில் இருக்காரு. அந்த நேரம் கரெக்டாக நம்ம பாண்டியன் கடைக்கு வராரு. டேய், வேலை செய்யற நேரத்தில் வேலை செய்யாம என்னடா ஹெட்ஃபோன் போட்டு பாட்டு கேட்டுட்டு இருக்கியா அப்படின்னு திட்டுறாரு. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மாமாக்கு வேஷ்டி ஷர்ட் எடுத்து முடிச்சாச்சு. அடுத்ததாக கோமதிக்கு சாரி எடுக்கணும். ஸோ மீனா சொல்றாங்க, அக்கா நம்ம எடுக்கிற சாரி சூப்பராக இருக்கணும், ஏன்னா அத்தை கட்டுற சாரிலாம் எவ்வளோ சூப்பராக இருக்கும், அந்த ரேஞ்சுக்கு நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறித்தனமான ஒரு ஷாப்பிங் போயிட்டு இருக்கு. அதாவது நம்ம ராஜு மீனாவும் சாரி நல்லா இருக்கா, குவாலிட்டி நல்லா இருக்கா, கலர் நல்லா இருக்கான்னு பார்த்தா நம்ம தங்கமயில் மட்டும் அதோட ரேட்டை பார்க்குறாங்க. ஐயோ ரெண்டாயிரம் ரூபாயா எப்படி நம்ம கொடுக்கறது, ஷேர் பண்ணணுமே அப்படின்ற வருத்தத்தில் இருக்காங்க. அடுத்ததாக ஷாப்பிங் முடிச்சாச்சு. அத்தை மாமா ரெண்டு பேருக்கும் எடுத்தாச்சு. பில்லு கொண்டு வந்து கொடுக்கும்போது நம்ம தங்கமயில் அப்படியே முழிக்கிறாங்க. மீனா இருந்துட்டு கொடுங்க நான் பே பண்றேன் அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் ராஜி இருந்துட்டு அக்கா கொடுங்க நான் பே பண்றேன் அப்படின்னு போது என்னால ஃபுல்லாலாம் கொடுக்க முடியாது, நானும் ஒரு பாதி ஷேர் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ ராஜி நம்ம ஷேர் பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. பட் மீனா ஆக முடியவே முடியாது, நான் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா நீங்க பிடிச்சிக்கோங்கன்னு சொல்லி ராஜியை பிடிக்க வச்சுக்கிட்டு அவங்க போய் அவங்களே ஃபுல் கேஷும் பே பண்ணிடுறாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம முத்துவேல் அண்ட் சக்திவேல் ஃபேமிலி தான் காமிக்கிறாங்க. ஸோ சக்திவேல் சாப்பிட வந்தாலே எப்படி ஒரு மாதிரி தான் பேசுவார் இல்லையா, ஏய் குட்ரி சாப்பாடு வைடி, என்னடி இது டெய்லியுமே இதுவாக வைக்கிற, சிக்கன் மட்டன்லாம் வைக்க மாட்டியா, வெறும் சாம்பாராக வைக்கிறியே அப்படின்னு போது நம்ம மாறி சொல்கிறாங்க, ஒரே ஆள் நான் என்னதான் பண்ண முடியும் அப்படின்னு போது முத்துவேல் கேட்குறாரு, ஏன் வடிவெங்க அப்படின்னு கேட்குறாரு. ஸோ அந்த நேரம் மாறி சொல்கிறாங்க, இல்லை அக்காவுக்கு உடம்பு சரியில்லை, ரெண்டு நாள் அக்கா படுத்த படுக்கே தான் இருக்காங்க அப்படின்றாங்க. அவர் கண்டுக்கவே இல்லை. ஸோ அம்மா திட்டுறாங்க, ஏன்னா உனக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லையா, உன் பொண்டாட்டி தானே அவ உடம்பு சரியில்லாமல் ரெண்டு நாளாக படுத்திருக்கா அப்படின்றாங்க, நீ என்னன்னு கூட பார்க்க மாட்டியா அப்படின்னு போது முத்துவேல் கேட்குறாரு, நான் எதுக்கு பார்க்கணும், அவ என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டா செய்யறா, அவ இஷ்டத்துக்கு அவ எல்லாத்தையும் பண்றா இல்லை, அப்போ அவளுக்கு ஒன்றுனா அவளே போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கிட்டும், இல்லைன்னா நீங்கள் மூணு பேர் கூட்டு கலவானீங்க தானே, நீங்கள் யாராவது அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க அப்படின்ற மாதிரி கோவமா பேசுறாரு. ஸோ அம்மா சொல்றாங்க மாரிக்கிட்ட, போய் நீ அவளை கூப்பிட்டுட்டு வா சாப்பிட்றதுக்கு அப்படின்னு. ஸோ இங்கே மாரியும் போயிட்டு அவங்க வடிவு கிட்ட பேசுறாங்க, அக்கா வாங்கக்கா சாப்பிட அப்படின்னு. போது வடிவு சொல்றாங்க, இல்லை வேண்டாம் இப்போ வேண்டாம், நான் அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கிறேன், என்னதான் இருந்தாலும் நான் மாத்திரை சாப்பிட வருவேன்ல, அப்போ நான் சாப்பாடு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்றாங்க. அண்ட் இந்த இடத்துல மாறி அழுகுறாங்க, நம்ம இவ்வளோ நாள் வந்து இவங்களை பார்த்துக்கிட்டோம், என்னதான் நம்ம புருஷனுங்க முரடன்களா இருந்தாலும் நம்மளை நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு நினைச்சேன், ஆனால் ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட நம்மளை பார்க்க மாட்டாங்க, அப்போ நம்மளை இவ்வளோ நாள் அவங்க ஒய்ஃபாக பார்க்கல, ஏதோ ஒரு வேலைக்காரி மாதிரி தான் பார்த்துட்டு இருந்திருக்காங்க, ரெண்டு நாளாக அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்க மனசாட்சியே இல்லாமல் அவ வேணா போகட்டும் இல்லை என்ன வேணாலும் பண்ணட்டும் அப்படின்னு பேசுறாங்களேன்ற மாதிரி அழுகுறாங்க.
ஸோ வடிவு சொல்கிறாங்க, அவங்க அப்படி தான் நமக்கு தெரியும்ல, நீ வந்து கண்டுக்காத, நீ போய் வேலையை பாரு அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா இங்கே மூணு பேரை தான் காமிக்கிறாங்க, நம்ம ராஜி, மீனா, தங்கமயில். ஸோ ஷாப்பிங் முடிச்சாச்சு, அடுத்து ஹோட்டலில் போய் சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி ஹோட்டலுக்கு போகிறாங்க. பட் இங்கே தங்கமயில் கையில் காசு இல்லாதனால தங்கமயில் இல்லை வேண்டாம், வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாம், நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. பட் மீனா இருந்துட்டு அக்கா ஒரு நாள் தானே வாங்கக்கா அப்படின்னு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க மெனு கார்டில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை சாப்பிடலாமா அதை சாப்பிடலாமான்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. தங்கமயில் கையில் காசும் இல்லை. ஸோ அதனால தங்கமயில் மட்டும் எதுவும் ஆர்டர் பண்ணல, அப்படியே பார்த்துட்டே தான் இருக்காங்க. அண்ட் இவங்க நீங்கள் என்னதான் வேணும் ஆர்டர் பண்ணுங்கக்கா அப்படின்னு மீனா சொல்லும்போது தங்கமயில்ன்ட்டு இல்லை வேண்டாம் வேண்டாம், நீங்கள் ஏதாவது ஆர்டர் பண்ணுங்க, அதில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன், தனியாக எனக்கு எதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சி அதை பார்க்கும்போது உண்மையாகவே பாவமாக இருந்தது. ஏன்னா நம்ம கையில் காசு இருந்தால் நமக்கு பிடிச்சது எல்லாத்தையும் வாங்கி சாப்பிடுவோம். பிடி நம்ம கையில் காசு இல்லாதனால மற்றவங்க ஆர்டர் பண்ணி சாப்பிடணும் அப்படின்றதெல்லாம் பார்க்குறதுக்கு சீரியஸாகவே தங்கமயில பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அண்ட் இவங்க எல்லாரும் ஆர்டர் பண்ணிட்டாங்க, மீ ராஜு மீனாவும் ஆர்டர் பண்ணிட்டாங்க. அண்ட் அதில் ஷேர் பண்ணி மூணு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரம் மீனா கேட்குறாங்க, ஆமாக்கா நீங்கள் எப்போதும் மாமாக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போவீங்களே, இன்னைக்கு எடுத்துகிட்டு போலியே என்ன பண்ணுவாங்க அப்படின் போது ஐயோ நான் மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, மாமா நான் வீட்டிலேருந்து கிளம்ப டைம் ஆயிரும், நீங்கள் வெளியே எங்கேயா சாப்பிட்டுக்கிறீங்களா அப்படின் போது இவர் கேட்குறாரு, என்ன தங்கமயில் நீ காலையிலே சொல்லியிருந்தா நான் வீட்டிலேருந்தே சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருப்பேன் தானே, சரி போ தங்கமயில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வச்சிடுறாரு. ஸோ இதுவும் தங்கமயிலுக்கு மனசு கஷ்டமாக இருக்கு, ஐயோ மாமா என் மேலே கோவமாக இருக்காரு, நான் வந்துட்டு எடுத்துக்கோங்க வெளியே எங்கேயா சாப்பிட்டுக்கோங்கன்னு சொன்னது கூட ஒழுங்காக ரெஸ்பாண்ட் பண்ணாமல் கட் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி தங்கமயில் வருத்தப்படுறாங்க. அண்ட் மீனா சொல்கிறாங்க, அதுக்கு தாங்க நாங்கள் அன்றைக்கே சொன்னோம், டெய்லி சாப்பாடு எடுத்துகிட்டு போய் பழக்காதீங்க, சின்ன குழந்தைங்க எடுத்துகிட்டு போகிற மாதிரி எடுத்துகிட்டு போனீங்க, சரி பரவாயில்லக்கா பக்கத்தில் எங்கேயாவது வாங்கி சாப்பிடுவார், நீங்கள் விடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ சாப்பிட்டு முடிச்சதும் பில் வருது. அண்ட் அதுக்கும் ராஜி நான் பே பண்ணுறேன் பே பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக சண்டை போட்டு ராஜி பே பண்ணுறாங்க. ஸோ ட்ரெஸ் எடுத்ததுக்கு மீனா பே பண்ணாங்க, இங்கே சாப்பிட்டதுக்கு ராஜி பே பண்ணாங்க. ஸோ இந்த இடங்கள்ல நம்மளோட தங்கமயில் அப்படியே கூனி குறுகி நம்ம ஸோ நம்ம கையில் மட்டும் காசு இல்லையே, நம்மளால மட்டும் ஷேர் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி கூனி குறுகி நிற்கிறாங்க. அதை பார்க்கும்போது பாவமாக இருந்தது. அண்ட் இதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ பார்ப்போம் நாளைக்கு எபிசோட்ல வேற எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கு எபிசோட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.